காலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். கடவுள் வாழ்த்து. குறள் பத்து. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். மீண்டும், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இதன் பொருள், இறைவனுடைய திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் பிறவியாகிய பெரிய கடலை கடக்க முடியும், மற்றவர் கடக்க முடியாது. மீண்டும், இறைவனுடைய திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் பிறவியாகிய பெரிய கடலை கடக்க முடியும், மற்றவர் கடக்க முடியாது. நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற டிவி நாராயணன், பழவந்தாங்கல்.